வணக்கம், நான் உங்கள் karavala meenavan. மக்களே, நம்ம இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? நம்ம வந்து வீச்சு வலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், அண்ணன் நம்ம ஹார்பருக்கு தான் வந்திருக்காங்க. வந்ததில் அண்ணன் காலைல வெளுப்போட வீசினாங்க. வெளுப்புனா இது வந்து காலைன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். வெளுப்போட வீசினோம்னா அந்த மீன் மாட்டு தான் நம்ம பார்க்கத்தான் போகிறோம். நம்ம அண்ணன் வந்து 2-3 ட்ரை பண்ணாங்க. அண்ணனுக்கு எந்த மீனுமே மாட்டலை. அண்ணன் பாருங்கள். ஆனால் வீச்சு வலை வீசுறது வந்து ரொம்ப கவனம் வீசணும். எல்லாரும் வீச முடியாது. அது அனுபவம் தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த வீச்சு வலையை பற்றி வீச முடியும். அண்ணன் வீசியிருக்காங்க. அண்ணனுக்கு என்ன மீன் வருது மட்டும் பார்ப்போம். இதுக்கு முன்னாடி வீசினாங்க மீன் எந்த மீனும் சிக்கலை. இப்போ அண்ணன் மறுபடியும் ட்ரை பண்ணி வீசியிருக்காங்க. பார்ப்போம். கயிறை வந்து நம்ம பைய சுருக்குனாத்த அந்த கீழே உள்ள மீன் வந்து அந்த வலைக்கில் வந்து அப்படியே ஏறும். அண்ணன் அதை தான் முடிக்கிறதுக்காக பாருங்கள். அது நம்ம ஊர் ஹார்பர்லாம் அண்ணன் வீசியிருக்காங்க. அண்ணன் டெய்லி மீன் பிடிப்பாங்க. இன்றைக்கி அண்ணனுக்கு என்ன மீன் வருது மட்டும் நம்ம பார்ப்போம் நண்பர்களே. பாருங்க, அண்ணன் வாங்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அது வந்துக்கிருக்கு, வலை வந்துக்கிருக்கு. பார்ப்போம் என்ன மீன் வருதுன்னு பார்ப்போம். பாருங்கள் பாருங்கள் நண்பர்களே, அண்ணனுக்கு வீச்சில் வீசுனால அண்ணனுக்கு எந்த மீனும் மாட்டல பாருங்கள். அண்ணனுக்கு ரொம்ப ஒரு ஏமாற்றம் தான் வச்சு. நான் மறக்காம நம்ம